ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி நம்ம குட் பேட் அக்லி இந்த படத்தில் வந்து இந்த அக்லி அப்படின்ற ஒரு கேரக்டருக்கு வந்து நம்ம ட்ரிபிள் ஏல வந்து நம்ம simbu சாருக்கு ஒரு சில சீன்ஸ் வந்து எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. பட் அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து எடுக்க முடியாத காரணத்தினால அந்த சீன்ஸோட அந்த அந்த கேரக்டர் ஆர்க்கை யூஸ் பண்ணி தான் இந்த அக்லி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து இவங்க இப்போ ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் நம்ம simbu சாரோட கேமியோவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே மாதிரி இந்த படத்தில் நம்ம அஜித் சாருக்கு வந்து ட்ரிபிள் ஆக்ஷனாக இருக்கும் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. ஒருவேளை அது ட்ரிபிள் ஆக்ஷனாக இருந்தால் அது எந்த மாதிரி இருக்கும், இப்போ வரையும் அது எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த படம் அப்படின்னு தெரியல. அண்ட் இந்த படம், அதாவது போன ட்ரிபிள் ஏ படத்தில் அவர் எடுக்க முடியாத ஒரு சில ஷார்ட்ஸு ஒரு சில கேரக்டர் ஆர்க்கை யூஸ் பண்ணி தான் இந்த படத்தில் இந்த அக்லி அப்படின்ற ஒரு கேரக்டர் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you நண்பா.